அம்பிகையின் வடிவங்கள் எத்தனை எத்தனை! அவள் தன் பக்தர்களுக்காக ஏராளமான வடிவங்களை எடுக்கின்றாள். சமுத்திரம் ஒன்றுதான், ஆனால் அத்தனை நதிகளும் கடலில் சென்றுதானே சேருகின்றது. அதேபோல அம்பிகையின் அனைத்து வடிவங்களும் முடிவில் அவளிடமே ஒடுங்குகின்றன. சூரியன் ஒன்றுதான், ஆனால் தெறிக்கும் நீர்த்துளியில் ஆயிரம் சூரியன்கள் போலத்தான் அந்த பராசக்தியும் அடியார்களின் தேவைகளை பொறுத்து ஒவ்வொரு வடிவமாக எடுக்கின்றாள். அம்பிகையின் வடிவத்தில் அனைத்து தெய்வங்களும் அடக்கம். அவளை வணங்குவதன் மூலம் அனைத்து நல்ல குணங்களும் நமக்குள் குடிபுகுகின்றன. அதுதானே ஆனந்தம். ஜீவன்கள் ஆசைகளால் பின்னப்பட்டது. ஆசைகளே பாவத்தில் தள்ளுகிறது. அதற்காக நாம் எடுக்கும் தீர்மானங்களே துக்கத்தை தருகின்றன. அது நிறைவேறுமா என்ற குழப்பமே பயத்துக்கு காரணமாகிறது. பயமே பல பாபச் செயல்களுக்கு தள்ளுகின்றது. அம்பிகையின் மீதான தியானமே அவைகளை நமக்குள்ளிருந்து நீக்கி அமைதியும் நிம்மதியும் தருகிறது. நம் லௌகிக ஆசைகளை நிறைவேற்றி ஒரு அமைதியும் நிம்மதியுமான வாழ்க்கையை தரவே அன்னை பலவித ரூபங்களை எடுக்கின்றாள். அதில் நினைத்ததும் ஓடிவரும் அருள்மழையாக இருப்பது மாரியம்மன் காளி வடிவங்கள். பொள்ளாச்சி ஆனைமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மாசாணியம்மன் அத்தகைய சிறப்பு வாய்ந்த தெய்வமாக பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றாள். மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள அன்னையின் சக்திக்கு இணை இல்லை. மாசாணி அம்மனை பற்றி நிறைய கதைகள் சொன்னாலும் ஒன்று மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஆனைமலை பகுதியை நன்னன் என்ற அரசன் ஆண்டு வந்தபோது ஒரு நாள் துறவி ஒருவர் மன்னனை சந்திக்க வருகின்றார். மன்னனின் விருந்தோம்பலில் மகிழ்ந்த துறவி ஒரு மாங்கனி ஒன்றை அவருக்கு பரிசளிக்கின்றார். மன்னா, இது தெய்வத்தன்மை வாய்ந்த கனி. என் குருநாதர் எனக்கு பரிசளித்தார். உன் உபச்சாரத்தால் மகிழ்வுற்ற நான் இதை உனக்கு தருகின்றேன். இதை உண்ட பின் இதன் கொட்டையை ஆற்றில் விட்டுவிடு, இல்லையென்றால் இது ஆபத்தாக முடியும் என்கின்றார். ஆனால் அதை உண்டு அதன் சுவையில் மயங்கிய மன்னன் துறவியின் வார்த்தையை அலட்சியம் செய்து கொட்டையை தனது நந்தவனத்தில் ஆற்றோரமாக நட்டு காவலர்கள் மூலம் பராமரித்து வந்தான். அந்த கனியை யாரேனும் சாப்பிட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை என்றும் அறிவித்திருந்தான்.
அப்போது மீண்டும் வந்த துறவி, மன்னா, இந்த மரத்தில் ஒரே ஒரு கனி மட்டுமே பழுக்கும். அதை நீங்கள் சாப்பிட்டால் இந்த தேசம் அழிந்துவிடும். ஒரு தெய்வீக பெண்மணி ஒருவரே சாப்பிடுவார் என்கின்றார். அவரின் வார்த்தையை மீண்டும் அலட்சியம் செய்து விடுகின்றான் மன்னன். மன்னனின் படைத்தளபதி கோசர் என்பவருக்கு சயனி என்ற அழகு வாய்ந்த ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு பொருத்தமான மகிழன் என்ற வீரனை திருமணம் செய்து வைத்திருந்தார் படைத்தளபதி. சயனி திருமணம் முடிந்த முதல் மாதத்திலேயே கர்ப்பமாகின்றாள். வளைகாப்பு முடிந்து எட்டாவது மாதம் தந்தை வீட்டுக்கு வந்த சயனிக்கு மாம்பழங்கள் என்றால் உயிர். படைத்தளபதியான தந்தை மகளுக்கு விதவிதமான மாம்பழங்களை வாங்கித் தருகின்றார். ஒரு நாள் தன் தோழிகளுடன் ஆற்றில் குளிக்கச் செல்லும் போது ஆற்றில் மிதந்து வந்த நன்னன் தோட்டத்து மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு விடுகின்றாள் சயனி. அதை அறிந்த மன்னன் நன்னன் கர்ப்பிணி என்றும் பார்க்காமல் கணவன் மகிழன் தளபதி கோசர் வேண்டுகோளை ஏற்காமல் சயனிக்கு மரண தண்டனை நிறைவேற்றி விடுகின்றாள். இதனால் ஆத்திரமுற்ற மகிழன் நன்னனை கொன்று தானும் உயிர் துறக்கின்றார். கர்ப்பிணி பெண்ணை கொன்றதால் தான் ஊரில் மழை இல்லை, பஞ்சம் என்று நினைத்த மக்கள் சயனிக்கு மண்ணில் சிலை செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். அதன் பின்னர் ஊரில் மழை பெய்து செழிப்பு ஏற்பட்டது. அன்றிலிருந்து அம்மன் மாசாணியம்மன் என்று அழைக்கப்படுகின்றாள். சிறிய அளவில் துவங்கிய வழிபாடு இன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகின்றது. அம்மனின் பல்வேறு வடிவங்களில் மாசாணி அம்மனும் ஒன்று. அன்னை செய்த அற்புதங்கள் ஏராளம். உக்கிர தெய்வமான இவர் தன்னை நம்பியவர்களை கைவிட்டதே இல்லை. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் குறைகளை எழுதி பூசாரியிடம் தர அதை அவர் அம்மன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றார். அன்னை அந்த குறைகளை நிவர்த்தி செய்கின்றாள். உக்கிர தெய்வமான மாசாணியம்மன் பில்லி சூன்யம் போன்ற அமானுஷ சக்திகளிடமிருந்தும் நம்மை காக்கின்றாள் என்கின்றார்கள் பக்தர்கள். மாசாணியம்மன் சிலை படுத்த வாக்கில் உள்ளது. தலை முதல் பாதம் வரை பதினைந்து அடி ஆகும். இதன் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி உள்ளது. கோவிலுக்கு நான்கு வாயில்கள் உள்ளது. கருவறையின் கிழக்கு பக்கத்தில் அம்மன் சுயம்புவாக உள்ளார். காவல் தெய்வமாக கும்பமுனீஸ்வரர் உள்ளார். பேச்சியம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அவளுடைய திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படுகின்றன. தலையில் ஜுவாலா மகுடத்துடன் மேல் நோக்கி நீட்டிப்படுத்தபடி காட்சியளிக்கின்றாள் மாசாணியம்மன்.
இவளை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகள் தீரும் என்பது நம்பிக்கை. இங்கு தீமிதி திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொள்கின்றார்கள். பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ள இக்கோவிலில் மிளகாய் அரைத்து பூசும் நேர்த்திக்கடன் மிக பிரசித்தி பெற்றது. தாங்க முடியாத துன்பம், நம்பிக்கை துரோகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள நீதிக்கல்லில் மிளகாய் அரைத்து பூசினால் திருடுபோன பொருட்கள் கிடைக்கிறது என்றும் துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனையும் வழங்குகிறாள் என்பதும் பக்தர்களின் தீராத நம்பிக்கை. அம்மனுக்கு இங்கு வந்து பொங்கலிட்டும் வழிபட்டு வருகிறார்கள். இக்கோவிலில் பச்சிளம் மருந்து பிரசாதமாக பெண்களுக்கு தரப்படுகிறது. பெண்கள் இதை உண்டு கருப்பு கயிறு கட்டிக்கொண்டால் தீவினைகள் அகன்று குழந்தை பேறு கிடைக்கின்றது. செவ்வரளி பூ மாலை, எலுமிச்சை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பெண்கள் பூ பெய்தும் சமயங்களில் ஏற்படும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் என்பதும் நம்பிக்கை. யானைகள் அதிகம் வசித்ததால் ஆனைமலை என்றும் சங்க இலக்கியத்தில் உம்பற்காடு என்றும் குறிக்கப்படுகிறது. ராமாயணத்தில் சீதையை மீட்கச் செல்லும் ராமர் இதன் வழியாக செல்கின்றார். அப்போது இங்குள்ள மயானத்தில் அன்னை பராசக்தி மாசாணி அம்மன் வடிவத்தில் இருப்பதை அறிந்து மயான மண்ணை கொண்டு சயன உருவமாக செய்து வழிபட்டு சென்றார் என்றும் கூறுகின்றார்கள். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு புடவை, எண்ணெய் காப்பு சாற்றுகின்றார்கள். மாங்கல்யம், தொட்டில் கட்டுதல், ஆடு, சேவல், கால்நடைகளை காணிக்கையாக செலுத்தி அங்க பிரதட்சணம் செய்கின்றார்கள். முடிக்காணிக்கையும் செலுத்தி குண்டமும் இறங்கி வழிபடுகின்றார்கள். மாசாணி அம்மனை பல்வேறு பாடல்கள் மூலமும் தொழுகின்றார்கள். ஓம் மாசாணி அம்மனே, அநாதி சிவன்களுடன் எழுந்தருளியவளே, இருநூற்றி நாற்பத்தி மூன்று சக்திகளில் ஒருவளாக இருப்பவளே என்கின்றது ஒரு பாடல். நீதானே பராசக்தி, பாருலகில் உள்ளவர்களை காக்க வந்தாய், உன்னை தினமும் பாடி துதித்திடவே அருளிடுவாயே, நான் செய்த பாக்கியம் அல்லவா உன் அருள் கிடைத்தது என்று உருகுகிறது ஒரு அம்பிகை பக்தரின் பாடல். நமக்கு நீதி நியாயம் கிடைக்க அம்மனின் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி வழிபடுகின்றார்கள். அன்பின் உருவே, அகிலம் ஆள்பவளே, அக்னி ரூபமே, ஆனைமலை தெய்வமே என்று அவளை பலவாறு துதிக்கின்றார்கள் பக்தர்கள். அன்னை ஆனந்தத்தை அருளுகின்றாள். ஆதியும் அந்தமும் அவளாகவே இருக்கின்றாள். அவளை துதித்தே எந்த காரியத்தையும் துவக்குகின்றார்கள் இப்பகுதி மக்கள். நம் அஞ்ஞானத்தை போற்றி ஞானம் அருளும் தேவி அவள்.
அன்னையை நம்பி அவள் பாதார விந்தத்தில் சரணடைந்து விட்டால் அவளோடு நம்மை ஐக்கியமாக்கி விடுவாள். அவளிடம் நம் பிரார்த்தனை, அன்னையே நீ எப்போதும் என்னுடன் துணையாயிரு என்று கேட்பதே. தீயவர்களை நீக்கி நம்மை சுற்றி நல்லவர்களையும் நல்லதையும் மட்டுமே பரப்பும் சக்தி மாசாணியம்மன் மட்டுமே. ஓம் பராசக்தி.